வணக்கம், நான் வைரமுத்து. இப்போ நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் அப்படிங்கிற கட்சியை தொடங்கி பயணிச்சுக்கிட்டு வர்றாங்க. அதில் நிறைய நமக்கு விமர்சனம் இருக்குது. என்னென்னு கேட்டால், ஒரு நல்ல அரசியல் செயல்பாடு வரும்போது எந்த கட்சியும் அவர் பாராட்டினது கிடையாது பெருசாக. ஒரு பெரிய ஒரு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு மக்கள் அன்றாடம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அவரோட கருத்து கூட எதையும் பதிவிட்டது கிடையாது. அவர் ஏன் பதிவிடணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு பிரபலமாக இருக்கிறாரு. அவர் பிரபலம், ஒரு திரையுலக பிரபலமாக இருந்தாலும் அவர் பதிவிட்டால் இன்றைக்கி தமிழ்நாடு மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்க மாநிலங்கள் வரைக்கும் இன்றைக்கி ஒரு நியூஸாக ஒரு வெளியில் பேசக்கூட பேசப்படக்கூடிய விஷயமாகவும் விவாதமாகவும் விவாதமாகும்போது மக்கள் பிரச்சனை அன்றைக்கி தீர்க்கப்படும் அப்படிங்கிற அந்த இது இருக்குது. அதனால் விஜய் மாதிரி ஆளுங்க வந்து அரசியல் கட்சி வர்றதுக்கு முன்னாடியே சில கருத்துக்களை மக்களுக்காக பேசியிருக்கணும். பேசியிருந்தாருன்னா இன்னைக்கு கட்சி தொடங்கும் போது அவர் ஒரு சில நல்ல விஷயங்கள் செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுக்கும் என் போன்ற பிள்ளைகளுக்கு. இப்போ நம்ம இருக்கிறோம், ஒரு அரசியல் அப்படிங்கிறது வந்து எல்லாரும் அப்படி ஒரு அப்பா சேர்த்து வச்ச சொத்து மாதிரி பிள்ளைக்கு கடத்திட்டுலாம் போக முடியாது. ஒரு அரசியல் உணர்வு அப்படிங்கிறது எப்படி வரணும்னா, என் போன்ற பிள்ளைகள் எப்படி பார்க்குறோம்னா, ஒரு இடத்துல போகிறோம், ஒரு வேலைக்கு காலையில் கிளம்பி ஒரு வேகமாக போய்கிட்டு இருக்கிறோம். போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு விபத்து பார்க்குறோம். ஒரு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸை கூப்பிட்டு ஏற்றலாம், இல்லை முதலுதவி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது அந்நேரம் அன்னைக்கு நம்ம வேலை பாதித்தாலும் பரவாயில்ல, நம்மளோட அன்னைக்கு நிலைமைக்கு உள்ள சம்பளமோ இல்லை பொருளாதாரமோ ஏதோ ஒன்று நம்ம கொஞ்சம் டிலே ஆனாலும் பரவாயில்ல, அந்த ஒரு மணி நேரமோ ஆஃப் டேவோ ஒரு நாளோ இதானாலும் பரவாயில்லன்னு சொல்லி அந்த இடத்துல நின்று அந்த உதவிக்கு நிற்கிறாங்க பார்த்தீங்களா? அதாவது தன்னை தன்னோட வேலையும் பின்னாடி தள்ளிட்டு அந்த இடத்துல வந்து அவங்களோட அந்த அந்த எமர்ஜென்சிக்கான உதா வந்து தன்னை ஈடுபடுத்திக்கிறதான் பார்த்தீங்களா? அதுதான் ஒரு அரசியலுக்கு நல்ல உதாரணமாக இருக்கும். அரசியலும் அப்படியே தான், இந்த ஒரு முதலுதவி மாதிரி தான். அரசியல் எப்படின்னா, தன்னோட எல்லாருக்குமே தன்னை நல்லா வாழணும், நல்லா பொருளாதாரம் சேர்க்கணும், நல்லா குடும்பத்தோட பொழுதை போக்கணும், பிள்ளைகளோட பொழுதை போக்கணும், கொண்டாடணும் அப்படிங்கிறதான் எல்லாருக்குமே இயல்பு. ஆனால் அப்படி இருக்கிற சூழலில் நம்ம ஒரு பயணத்தில் போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஆனால் ஒரு ஒரு இக்கட்டான சூழல், நம்ம பக்கத்தில் வீட்டு பிரச்சனையோ நம்ம பொது பிரச்சனையோ நம்ம எல்லாமே நம்ம வீட்டு பிரச்சனையாக இருக்கட்டும், நம்ம தெரு பிரச்சனையாக இருக்கட்டும், நம்ம வகைரா பிரச்சனையாக இருக்கட்டும், நம்ம சமூக சார்ந்த பிரச்சனையாக இருக்கட்டும், தமிழ் சமூகத்துக்கான பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதில் நம்மளை அறியாமல் நம்மளோட பயணத்தில், நம்ம வாழ்க்கை பயணத்தில் ஒரு ட்ராப்பு ஒரு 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 அதை தொடர முடியாமல் நம்மளை மனசை இழுக்குது பார்த்தீங்களா? அதுதான் அரசியலோட இது. எல்லாம் செட்டில் ஆகிக்கினதுக்கு அடுத்து வருவேன் அப்படின்னு சொல்கிறது வந்து எப்படி சாத்தியம் தெரில. உங்களுக்கு நீங்கள் அந்த ஆக்சிடென்ட்டுன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, வேலைக்கு போகும்போது ஆக்சிடென்ட் ஆனிச்சுன்னா அதை முதலுதவிக்காக நம்ம இடையில நிற்கிறோம், நம்ம வேலை பாதிக்கப்பட்டாலும் அப்படிங்கிற மாதிரி. நான் இல்லை எனக்கு இன்றைக்கி வேலை பாதிக்கப்பட்டுரும், நான் வந்து போயிட்டு வந்து என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கே உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்கும், அங்கே நாசமாக போயிடும். சரிங்களா? அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. அரசியலுங்கிறது அதுதான். நான் வந்து என்னை வந்து நல்லா இப்போ என்னோடய பொருளாதாரம் எல்லாம் நான் வலிமைப்படுத்திட்டு அதுக்கடுத்து வந்து உட்கார்றேன்னு சொல்கிறதுக்கு இது வந்து ஒன்றும் ஒரு சொகுசு இது இல்லை. அறுபது வயசு ஆனவுடனே ரிட்டையர்ட் ஆனவுடனே வந்து உட்கார்றதுன்னு சொல்கிறதுக்கு இது ஒன்றும் ஒரு பொழுதுபோக்குறான இடம் இல்லை. சரிங்களா? அவ்வளோ அரசியலுங்கிறது அத்தனை மக்களுக்குமான நம்ம குடும்ப சுமைங்கிறதே வயசு இருக்கிற வயசில் ஓடணும் அப்படின்னு சொல்கிறோம், குடும்ப சுமைங்கிறதே. அப்போ ஒரு அரசியல் அப்படின்னா எல்லா மக்களுக்குமான ஒரு பிரதிநிதியாக வாரோம். ஒரு பிரசிடெண்ட்டாக இருக்கட்டும், ஒரு ஒரு என்னதாக இருக்கட்டும், மெம்பராக இருக்கட்டும், என்னதாக இருக்கட்டும், நம்ம ஓடக்கூடிய காலங்களில் அதுவும் நம்மளால் முடியும். நம்ம செய்யாட்டா இதை யார் செய்கிறது? நம்ம அந்த தப்பை உணர்ந்துட்டோம். அப்போ நம்ம செய்யாமல் இந்த இதை யார் செய்கிறது? யாரோ ஒருத்தங்க பங்களிப்புனால தான் நம்ம இந்த நிலைமையாட்டும் நமக்கு விட்டு வச்சுருக்காங்க. ஒரு பேச்சு சுதந்திரம், பே பேச்சு சுதந்திரமோ, ஒரு கருத்து சு கருத்துரிமையோ, இல்லை ஒரு நம்ம படிக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளையோ, இதெல்லாம் முன்னோர்கள் கஷ்டப்பட்டதுனால நமக்கு கிடைச்ச பொக்கிஷம். அப்போ இதை வந்து நம்ம அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டியதுக்கு நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே நம்மளோட ஒரு பங்களிப்பை செய்ய வேண்டிய தேவை இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து அவங்கவுங்க இடத்துக்கு தகுந்த மாதிரி, இப்போ ஒரு சாதாரண ஒரு பிரபலமாகாத ஆளுங்கும்போது சாதாரணமாக ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் ஈடுபாடோடு இருந்தால் போதும். அப்போ தன்னை நல்ல பொருளாதாரத்தில் வளர்ந்து கொண்டு போய் இருக்கிறவங்க ஒரு அரசியல் ஒரு திரைக்கவர்ச்சியில் ஒரு பெரிய ஆளாக இருக்கும்போது விஜய் மாதிரி ஆளுகள்லாம் என்ன செஞ்சுருக்கணும்னா அவங்களோட சொந்த கருத்துக்களை பதிவிட்டிருக்கணும். ஒரு மா மாநில பிரச்சனைகள் வரும்போது பேசியிருக்கணும். எங்களுக்கு எப்போ தெரியுமா இந்த இதில் வந்து விஜய் மேலே விமர்சனம் வருது? கட்சி தொடங்கும் போதே, தொடங்குறதுக்கு முன்னாடி இவரெல்லாம் அரசியலுக்கு வந்தால் ரஜினியை கூட எதிர்த்தோம். என்ன காரணம்னா, ரஜினி விஜய் இவங்களெல்லாம் எதிர்த்ததுக்கு என்ன காரணம்னா, அவங்க வந்து இருக்கும்போது, அதாவது உச்ச நட்சத்திரமாக இருந்தாலுமே அவங்க மக்கள் பிரச்சனைக்கு எதுக்குமே அவங்க பேசுனது கிடையாது. அப்படி பேசாதவங்க அரசியலுக்கு வந்து, அதாவது கருணாநிதி, ஜெயலலிதா இவங்கள அம்மையார் இவங்கள மாதிரி ஆளுகள்லாம் இல்லாத போது வந்து இங்கே ஒரு வெற்றிடம் இருக்குது, அதை வந்து நிரப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி சிந்தனையில் வராங்க. இந்த சிந்தனை தான் நமக்கு ஆபத்தாக தருது. அப்போ என்னென்னா, மக்கள் பிரச்சனைக்கு எப்பயுமே கூட நிற்காதவங்க ஒரு அதிகாரத்தை கைப்பற்றி அந்த பவரில் வந்து உட்காரணும், மக்களை ஆளுமை செலுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ விஜ் உதாரணத்துக்கு சொல்லுவோம், விஜய் விஜய் வராங்க. விஜய் வந்துட்டாங்க அப்படின்னா இன்னைக்கு நிலைமைக்கு தமிழ் தேசிய அரசியலுங்கிறது எவ்வளோ முக்கியமானதுன்னு தேவைப்படுதுன்னு தெரியும். ஏன்னா தனி தமிழ் தேசிய நம்ம தமிழ்நாட்டில் உள்ள வளங்கள், நம்ம என்ன சொல்ல, கடலில் மீன் பிடிக்க போனால் மீனவர்கள் தாக்கப்படுறதும் கொல்லப்படுறதும் தொடர்கதையாக இருக்குது. எண்ணூறுக்கு மேற்பட்ட மீனவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. எண்ணூறு மீனவர்கள்ங்கிறது எண்ணூறு குடும்பம், சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வளங்கள், ஆற்று மணல் களவு போகுது. யார் நம்மகிட்ட வாங்கியே அவன் அணை அணையை கட்டுறான் கர்நாடகாக்காரன். ஆனாலும் இங்கே உள்ள அரசியல்வாதிகள் வேடிக்கை பார்க்குறாங்க. இங்கே வந்து தன்னோட வாரிசும் தான் பாதிக்கப்படுதுங்க அக்கறையெல்லாம் யாருக்கும் கிடையாது. ஆனால் அந்த அரசியல்வாதியை நம்பியும் நம்ம ஜனங்க திரும்ப திரும்ப ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை எதிர்த்து என்னைக்காட்டும் கருத்து சொல்லியிருக்காரா? இல்லை அங்கே உயிர் போனதுக்கு இது வரைக்கும் வாய் திறந்துருக்கிறாரா? இல்லை நம்ம கேரளா கூடயோ ஆந்திரா கூட ப ப நதிநீர் பங்களிப்பு இந்த கர்நாடகா கூட வரக்கூடிய அந்த பிரச்சனைகளில் என்னைக்காட்டும் எதுக்கு இங்கே வரும்போது இந்த பிரச்சனை ஏம்னா இந்த இதில் அவங்க பதில் சொன்னாங்கன்னா, கருத்து சொன்னாங்கன்னா அவங்களோட படங்கள் வந்து ம கேரளாலேயோ கர்நாடகாலேயோ ஆந்திராலேயோ எங்கேயுமே ஓடாது. ஓடலைன்னா அவங்களோட வருமானம் பாதிக்கப்படும். அடுத்த படங்களுக்கு அவங்க வந்து கமிட் ஆக முடியாது. அப்போ இவங்க வந்து வந்தாங்கன்னா அரசியல் வந்து இப்படி தான் இருக்கும், தமிழ் தேசிய அரசியலுக்கு ஆதரவாக நிற்க மாட்டாங்கங்கிறது எங்களை மாதிரி ஆளுக்கு தெளிவாக தெரியுது. இதை தாண்டி இப்போ தலைவர் பிரபாகரன் இருக்கிறாங்கல்ல, நம்ம ஈழத்துக்காக அவ்வளோ தூரம் முன்னாடி நின்று அந்த போட கால் நூற்றாண்டு காலமாக எடுத்துகிட்டு போனவங்க, அந் அவங்களோட அவங்கள வந்து அவங்க ஒரு மக்களின் அந்த நிலம் சார்ந்த அந்த உரிமைக்காக நின்னவங்களை இவர் தலைவர் பிரபாகரன் அப்படிங்கிற வார்த்தையை உச்சரிச்சிருவாரா? அந்த அந்த இது வந்து எல்லாத்தையும் இழந்து, அதாவது நான் வந்து இது சரியானதுன்னு உணர்ந்துட்டு இதில் என்னோட இழப்பு எதுவாக இருந்தாலும், அதாவது என்னோட பொருளாதாரத்தை இழந்தாலும் பரவாயில்ல, என்னோட என்னோட வாழ்க்கையை இழந்தாலும் பரவாயில்ல, என்னை சிறையில் தூக்கி போட்டாலும் பரவாயில்ல, என்னோட எதிர்காலத்தை பற்றி எந்த கேள்வியும் இல்லாட்டாலும், எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஒரு எதுவுமே இல்லாட்டாலும் பரவாயில்ல, நான் என்னை இழக்க தயாராக இருக்கேன், ஆனால் அந்த கருத்தியலை கொண்டு போய் நான் மக்கள்கிட்ட சேர்ப்பேன், இந்த சரியான கருத்தியலை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒருத்தங்களால தான் தலைவரை பிரபாகரன்னு சொல்ல முடியும். இதுக்கு என் போன்ற பிள்ளைகள் சாட்சி. ஏன்னா நாங்கள்லாம் தலைவர் வந்து செய்கிறது சரியா தப்பான்னு சொல்லி ஒரு பள்ளிக்கூடம் முடிஞ்ச காலங்களில் எது சரி எது தப்பு இரட்டை இதாக ஓடிக்கிட்டு இருக்கே அப்படின்னு செய்கிற சொல்லக்கூடிய காலங்களில் எங்கிட்ட வந்து தலைவர் செய்கிறது சரிதான், தலைவர் சரியானவர், தலைவர் தான் நம்ம தமிழ் மக்களுக்காக போராடுறார் அப்படின்ற கருத்தியலை தொடர்ச்சியாக பேசி என் போன்ற பிள்ளைகள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்தவர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். சரிங்களா? இதை வந்து எல்லாத்தையும் இழக்க தயாராக இருப்பவன் ஒருத்தனால தான் செய்ய முடியும். அப்போ இதை விஜய் செய்வாங்களான்னு கேட்டால் செய்ய மாட்டாங்க. அதனால தான் நாங்கள் விஜய் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்தே எதிர்ப்பை காட்டிக்கிட்டு இருந்தவங்க. சரிங்களா? அப்போ தலை தமிழ் நிலத்துக்காக போராடின தலைவரை ஏற்றுக்கிட முடியாது, தலைவர்னு சொல்ல முடியாது அவரால். தமிழ் தேசிய தமிழ் தேசிய நிலத்துக்குள்ளே நடக்கக்கூடிய அத்தனை சிக்கல்களில் ஒரு சிக்கலுக்கு கூட அவர் தன்னோட ஒரு கருத்தை பதிவு பண்ண முடியாது. அப்படி பதிவு பண்ணால் கேரளா, கர்நா கர்நாடகா, கா ஆந்திரா இந்த மக்களோட மக் மக்களோட எதிர்ப்பை சம்பாதிக்க வேண்டியிருக்கும். அப்போ தன்னோட பொருளாதாரத்தை இழக்க வேண்டியிருக்கும். அதனால் ஒருவேளை அப்படி அவங்களை எதிர்த்து பேசினார்னா ஒரு மனுஷ குணமே இல்லாதவர் ஆகிடுவார் விஜய். என்ன ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மக்களோட பணத்தை வாங்கி சாப்பிட்ருக்காரு, உடம்பை வளர்த்துருக்காரு, உயிர் வாழ்ந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அவங்களோட உணர்வுக்கு எதிராக பேசவும் முடியாது. அதாவது ஒரு பிரபலமாக இருந்துக்கிட்டு பேச முடியாது. என் போன்ற பிள்ளைகள், சாதாரண பிள்ளைகள் பேசிடலாம். ஆனால் அவங்கள் போன்ற பெரிய பிரபலங்கள் அவங்களுக்கு எதிராக ஏன்னா பல லட்சம் கோடிகளை சம்பாரித்து கொட்டி அவங்க அவ்வளோ தூரம் கோடிகளுக்கு சம்பாரித்து வச்சுருக்காங்க. அவ்வளோ கோடிகள் சம்பாரித்தவங்க ஒருத்தங்களால் அந்த மக்களோட உணர்வை புண்படுத்துகிற வகையில் அவங்க, ஏன்னா அவன் வந்து அவன் மாநில அவன் மொழிக்கு அவன் மாநில அந்த இதுக்கு நலனுக்காக இருப்பான். அப்போ அவனை போய் எதிர்த்தான கருத்தை இவங்க பேசிடுவாங்கன்னு கேட்டால் விஜய் அவர்கள் பேச முடியாது. அப்படி பேச முடியாதனால இவங்களோட அரசியல் எப்படினாலும் ஆபத்தாக தான் இருக்கும். அதாவது தமிழ் தேசிய நலனுக்கு ஆதரவாக இல்லாமல் அதுக்கு எதிரான ஒரு அரசியலை தான் நடத்தும்னு எங்களோட ஆளுகளால், எங்களை மாதிரி ஆளுகளால் நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். தொடர்ந்து எங்கள் நண்பர்கள் வட்டாரத்தில் பேசிக்கிட்டு இருந்தது. ஆனால் அவர் என்னைக்கு மாநாடுன்னு போட்டு அந்த நான் கொஞ்ச நேரம் அந்த மக்கள் முன்னாடி அந்த ரசிகர்களை கூட்டி வச்சு பேசினாரோ அன்னைக்கே முடிவு பண்ணிட்டோம், இவர் முழுக்க முழுக்க மக்கள் நலனுக்கு எதிரான ஒரு கட்சியை தான் கட்டமைக்கிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த அந்த இடத்துல பேசும்போது ஒன்று ஒன்று சொல்கிறாரு, நான் வந்து கத்தி பேச மாட்டேன் அப்படிங்கிறாரு. திரும்ப பார்த்தா கூத்தாடினா சும்மா நினச்சியா அதா இதான அவரே கத்தி பேசுகிறாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் எல்லாரும் மாற்றம்ங்கிறதுக்கு நான் பேச வரல அப்படின்னு சொல்கிறாரு. மாற்றம்னு பேச நீங்கள் வரலன்னா அப்போ ஏ ஏற்கனவே இருக்கிற கட்சிகளே போதுமானதே, நீங்கள் ஏற்க எக்ஸ்ட்ரா ஒரு கட்சியாக வாரீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு கே கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. அதோட சொல்லிக்கிட்டு சொல்கிறாரு, சரி மாற்றம்னு பேச வரல அதே மாதிரி தான் இருப்பாருன்னு பார்த்தா அப்பயும் இடத்துல சொல்றாரு, நான் ஒன்றும் எக்ஸ்ட்ரா லக்கேஜாக இருக்க வரல அப்படிங்கிறாரு. அப்போ அவரோட நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத அவராலேயே சொல்ல முடியலை. இப்போது ஒரு ஆகச்சிறந்த ஒரு குழப்பவாதியாக இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாடு அரசியலை நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்ட காலத்திலேருந்து நிறைய மாற்றங்களை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா கட்சியை தொடங்கி இதுவரைக்கும் இருந்த இருக்கக்கூடிய அந்த அரசியலை தூக்கி மொத்தமாக அழிச்சிட்டு புது ஒரு அரசியலை, அதைத்தான் என்ன சொல்லுவார், நாம் தமிழர் அரசியல் வந்து எப்படி அரசியல்னா, காங்கிரஸ் இனி இனப்படுகொலை செய்த கட்சி, ம இது வந்து மனித குலத்துக்கு எதிரான கட்சி பிஜேபி, இந்த ரெண்டு அரசியல் கூட நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம். இங்கே வந்து திராவிட கட்சிகள் திமுக அதிமுக கூட கூட்டணி கிடையாது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு கட்சியுமே இங்கே ஊழல் செய்து மக்களை கொள்ளையடித்து மக்களை ஏமாற்றி வாக்குக்கு பணம் குடித்து அந்த ஓட்டை வந்து விலைக்கு வாங்கி அமைச்சர் பெருமக்களும் முதலமைச்சர் அவர்களும் கொழுத்து போயிருக்கிறாங்க. அப்போ இந்த அரசியலை துடை தெரிய வேண்டும். மக்கள் கொல்லப்படும் போது கூட இவர்கள் வேடிக்கை பார்ப்பவர்களாக இருக்கிறார்கள். அதனால மக்களோட நலனில் அக்கறை இல்லாதவர்களால் அமைச்சர்களாகவும் முதலமைச்சராகவும் இருக்காங்க. அப்போ இந்த அரசியல், இந்த கேடுகட்ட டிஎம்கே, ஏடிஎம்கே, காங்கிரஸ், பிஜேபி இவர்கள் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம புது அரசியலை கட்டமைக்கணும். இது இன்று இல்லை நாளை இருபத்தஞ்சு முப்பது ஆண்டு காலம் கழித்து கூட ஒரு மக்களுக்கு இல்லை ஒரு அரை நூற்றாண்டுக்கு அடுத்து கூட நமக்கு வரக்கூடிய சிந்த சந்ததிக்கு ஒரு தர சரியான வழிகாட்டலாக இருக்கணும். அப்படிங்கிறதுக்காக ஓட்டுக்கு பணம் கொடுக்கக்கூடாது, மாலை அணிவிக்கக்கூடாது, வாழ்க ஒழிக கோஷம் போடக்கூடாது, கால்வில் காலில் யார் காலிலும் யாரும் விழக்கூடாது. இங்கே எல்லாரும் அனைவரும் சமம், சமமாக நடத்தப்பட வேண்டும். அதே மாதிரி மேடை மேடை போட்டு பேசும்போது மேற்கூரை, மேடையில் உள்ளவங்களுக்கு மேற்கூரை இருந்தால் பார்வையாளர்களாக இருக்கக்கூடிய மக்களுக்கும் மேற்கூரை இருக்கணும், இல்லைன்னா மேற்கூரை இருக்கக்கூடாது. இப்படி பல விஷயங்களை ஏற்கனவே அந்த அறுபது எழுபது இந்த திராவிட கட்சிகளின் அந்த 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 அழுக்கான அரசியலை துடைத்தெறிவதற்காக நிறைய விஷயங்களை உள்ளே புகுத்தி, அதே மாதிரி மேடையில் அந்த ஒரு நிகழ்வு ஆரம்பிக்கும் போது ஒரு கூட்டம், பொதுக்கூட்டம், தெருமுனை கூட்டமாக இருந்தால் சினிமா பாட்டை போட்டுக்கிட்டு அரைகுறை ஆடைகளை உடுத்தி கொண்டு ஆபாச நடனங்கள் ஆடிக்கொண்டிருந்த அந்த மேடைகளில் பறை பறை இசை, அப்புறம் நம்ம சிலம்பம், இந்த மாதிரி அது மாதிரி நாட்டுப்புற இசை, இந்த மாதிரி அந்த இசையை தொ தொடங்கும் போது ஒரு நாட்டு கலைகளையும் நம்ம வளர்த்தெடுக்கணும் அப்படிங்கிறதுனால மொழிப்பற்று நாம் தமிழர் மேடைகளில் தம் ஆம் தமிழ் ஆங்கிலம் கலந்த தமிழாக இருக்கக்கூடாது, தமிழில் பேசணும் அப்படின்னு சொல்லி முடிஞ்ச அளவுக்கு அதில் முயற்சிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி பல விஷயங்களை உள்ளே வந்து புகுத்தி அரசியலில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்லி உழைச்சிக்கிட்டு இருக்கு இந்த கட்சி. அதனாலே இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி தொடங்கின உடனே திராவிடம்ங்கிற பேர் கட்சியில் இருக்கிறதுக்கு பயந்துகிட்டு இருக்கு. எந்த கட்சியும் திராவிடம்னு இன்னைக்கு ஆரம்பிக்கிறது கிடையாது. உங்களுக்கு கூட தெரியும், கடைசியாக அம்மையார் இறந்ததுக்கு அடுத்து நம்ம டிடிவி தினகரன் அவர்கள் பார்த்தீங்கன்னா திராவிடம்ங்கிற பேர் வராமல் தான் கட்சி தொடங்கினார். இப்படி எல்லாருமே திராவிட கொள்கையில் இருக்கவங்க கூட திராவிடம் இல்லைங்கிற பேரை தான் இனிமேட்டு மக்கள்கிட்ட கொண்டு போக முடியும். திராவிடம்னு பேசுனா இங்கே மக்களை அடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு சீமான் வந்து திராவிடத்தை உடச்சி சுக்குநூறாக ஆக்கி வச்சிருக்காரு அந்த பர்னிச்சரை அப்படிங்கிற கணக்கில் ஒரு இதை கிரியேட் பண்ணி வந்துக்கிட்டு வளர்ந்து வரும்போது இவர் வந்து தமிழ் தேசியம் திராவிடமும் ஒன்று அப்படின்னு சொன்னார்னா என் போன்ற பிள்ளைகளுக்கு கோபம் வருமா வராதா? அதாவது இங்கே பணம் சம்பாதிக்கணும், நாளைக்கு இந்த பொறுப்புக்கு வந்து இவ்வளோ சம்பாரிச்சிடலாம், ஆ நாளைக்கு வந்து நம்ம வந்து வெள்ளையும் சொல்லையுமா போகும்போது நாலு பேர் நம்ம மதிப்பாக பார்க்கணும், எவ்வளோ காசு கொடுத்தனாலும் ஓட்டுக்கு காசை கொடுத்தனாலும் இந்த பதவியை கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லி அரசியலில் நிற்கிற பிள்ளைகள் கிடையாது இந்த பிள்ளைகள், சரிங்களா? உண்மையிலே ஆத்மார்த்தமாக எனக்கு கிடைச்சது நே நேற்று எங்கள் அப்பாவுக்கு கிடைச்சது எனக்கு ஒரு படி மேலே கிடைக்கணும். ஒரு கல்வியாக இருந்தாலும் சரி, வேலைவாய்ப்பாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இந்த மது மத போதை இந்த நாசம் நாசமான ஒரு சூழல் என்னை சுற்றி இருக்க சூழலாக இருந்தாலும் சரி மாறணும்னு நினைக்கிறோம். ஆனால் இன்னைக்கு நேற்று இருந்ததை விட இன்னைக்கு தலைமுறைக்கு மோசமாயிருச்சு. எது இளைஞர்கள் வந்து என் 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 பற்ற என் ஸ்கூல் மட்டும் கூட ஒரு பத்து பேர் வரை கல்யாணம் முடிச்சு இருக்காங்க. எனக்கே முப்பத்தி நாலு வயசு ஆயிடுச்சு. அப்போ இந்த நிலைமை ஒரு பத்து வருஷத்துக்கு தொடர்ந்துச்சுன்னா நிலைமை என்னவா இருக்கும்னு பார்த்துக்கோங்க. கல்யாணம் முடிச்சு குழந்தை பேருங்கிறது அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் ஆயிடுது ஒரு குழந்தைய பெற்று எடுக்க. இது வந்து ஐம்பது சதவீதம் பேருக்கு தான் நார்மலாக இருக்குது. ஐம்பது சதவீதம் பேருக்கு ஆஸ்பத்திரிக்கு போய் தான் இன்னைக்கு கருத்தரிக்க வேண்டிய சூழல் இருக்குது. அந்த அளவுக்கு மோசமாக போய்கிட்டு இருக்கு. அந்த அளவு உணவு நஞ்சாகி போச்சு, வாழ்க்கை முறை மாறி போச்சு. அப்போ இது எல்லாத்தையும் மாற்றெடுக்கணும். நம்ம பிள்ளைகள் காலத்துலையாட்டும் ஒரு சுதந்திரமான ஒரு நல்ல ஒரு பொம்பளை பிள்ளையாக இருந்தால் போயிட்டு நிம்மதியாக திரும்பி வரக்கூடிய மனுஷனை அழுக்க மனுஷனையே நல்ல ஒரு மனுஷனாக நல்ல மனநிலையோட பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துலேருந்து வளர்த்தெடுக்கணும் அப்படிங்கிற சூழலை உருவாக்கணும்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்கு நாம் தமிழர் கட்சி. அதனால தான் என் போன்ற பிள்ளைகள் அதில் இணைச்சி பயணிக்கிறோம். அப்படி இருக்க சூழல்ல ஊழலை வந்துக்கிட்டு திராவிடமும் ஒன்று தமிழ் தேசியமும் ஒன்று, நான் எக்ஸ்ட்ரா லக்கேஜாக இருக்க விரும்பலை, ஆ நான் மாற்றம்னு பேச விரும்பலை. நீ என்னதான் பேச வாரீங்கன்னு தெரில கடைசி வரைக்கும், சரிங்களா? இப்படி ஒரு சூழல் நீங்கள் உருவாக்கி திரும்ப அரசியல் பண்ணிக்கிட்டு இந்த எதுக்கு எடுத்தாலும் விசில் அடிச்சுக்கிட்டு கை தட்டிக்கிட்டு சும்மா துண்டை தூக்கி கீழே போடுறதும் மேலே போடுறதும் புல்டோசரில் தொங்கிக்கிட்டு வர்றதும் கிரெயினில் தொங்கிக்கிட்டு வந்துக்கிட்டு மாலையை போடுறதும் பூவை கொட்டுறதும் காரில் வந்து ஏ ஒரு கட்சியில் கூப்பிட்டு வச்சு நீங்கள் இந்த வந்து நீங்கள் வந்து கிளை பொருளாளர், கிளை செயலாளர், தொகுதி செயலாளர், ஒன்றிய செயலாளர்னு பொறுப்பை கொடுத்ததுக்கு அவன் வரத கார் வர்றதும் அவன் பந்தா பண்ணுறதும் அவன் கூத்தடிக்கிறதும் அவன் வேட்டு போடுறதும் அவன் செலவழிக்க ரூபாயும் பார்த்தோம்னா கேட்டால் நாங்கள்லாம் அன்றாடங்காட்சிகள் நடத்துகிற கட்சி, சாதாரணப்பட்ட மக்கள் கட்சி. சாதாரணப்பட்ட மக்கள் கட்சியிலேருந்து நீ எப்படி கட்சி நடத்தினா, சாதாரணப்பட்ட மக்கள்கிட்ட இருந்து நூற்றம்பது ரூபா நூறுரூவாலேருந்து நூற்றி முப்பது ரூபா பெருமான டிக்கெட்டை ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வரைக்கும் விற்று அந்த சாதாரணப்பட்ட மக்கள் காசை வாங்கி கொளுத்து போன பயகன் வேணா நீ பேசிக்கோ. மற்றபடி சாதாரணப்பட்ட பயக்களுக்காக கட்சி நடத்துகிறேன், சாதாரணப்பட்ட மக்களுக்கான கட்சி அப்படின்னு சொல்லி இதை வெளியில் பேசாதீங்க, நாரி போயிடும், சரிங்களா? எவ்வளோ மோசமான அரசு. இதை நல்லா படிச்சிருக்கிறான் பையன், படிச்சிருக்கான், நல்ல வேலையில் இருக்கான், அவன் பெத்து பத்து பேருக்கு வழிகாட்டுற நிலைமையில இருக்கான். அவனே இந்த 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 தாவேக்காங்கிற கட்சி கூட நேரத்து கரைஞ்சி போய்கிட்டு இருக்கான். ரசிக மனப்பான்மை. பத்து வருஷமாக நாங்கள் படம் படம் பார்த்துருக்கோம், பதினஞ்சு வருஷமாக படம் பார்த்துருக்கோம், ஃபஸ்ட்டு ஷோக்கு போனோம், அதனால தலைவர் கட்சி தொடங்கி தளபதியாக இன்னொன்று சொல்றீங்க, தளபதி தலைவர் அவர்கள் வர இருக்கிறார் போறார் சார். யார் அவர்? புஷியானந்த் பேசிக்கிட்டு இருக்காரு. ஏ தளபதியா தலைவரா ரெண்டுல ஏதாவது ஒன்று சொல்லுங்க. ஆ ஒன்று தலைவர்னு சொல்லுங்க, இல்லை தளபதின்னு சொல்லுங்க. அவர் தளபதியாக வச்சுக்கிட்டு வேற யாராவது தளபதி த தலைவர்னு சொல்லுங்க. ரெண்டுக்கு இல்லை அர்த்தம் தெரியுமா தெரியாதா? என்னமோ ஒரு கணக்கில் ஒரு சின்ன சின்ன விஷயத்துல கூட ஒரு தெளிவு இல்லை. எல்லாமே அயோக்கியத்தனம், கூமுட்டத்தனம். அண்ணன் சொன்ன மாதிரி கூமுட்டை. அதே மாதிரி அங்கிட்டு நில்லு இங்கிட்டு நில்லு ராணி எடுத்து செத்து போன மாதிரி செத்து தான் போக போறீங்க. நீங்கள் சொல்லுதேன், நீ எவ்வளோ கோடிகள் வச்சிருந்தாலும் தம்பி கொள்கையும் கோட்பாடும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு இன்ச்சு கூட நகல முடியாது. ஐயா விஜயகாந்த் அவர்கள் சிறந்த மனிதயமா மனித நேயமுக்கோர். எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததில்ல நேரடியாக சொல்கிற மக்கள் எல்லாருமே மனித உருவத்தில் ஒரு கடவுளை பார்த்தவங்கிற அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டில் கொண்டாடினாங்க. ஆனால் அவரால் அடுத்த ஸ்டெப்பு எடுத்து வைக்க முடியல. ஒரு பத்து சதவீத ஓட்டை வாங்கினதுக்கு அடுத்து அடுத்த ஸ்டெப்பு போக முடியல. என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏம்னா எந்த கட்சி சரியில்லைன்னு சொல்லி இன்னொரு கட்சியை தொடங்கினாரோ அந்த கட்சிகள் கூட போய் கூட்டணி சேர்ந்தார், அதனால் கரைஞ்சி போயிட்டார். அப்போ சிறந்த கொள்கையும் கோட்பாடும் அவங்களோட தன்னோட நிலைப்பாடை தெளிவாக சொல்ல முடியலைன்னா அவங்களால ஒரு அடி கூட மேலே எடுத்து வைக்க முடியாது. அதுதான் உண்மை. காத்திருந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அடுத்து விஜய் ரசிகர்னு சொல்கிறதுக்கு அசிங்கப்படுவீங்க. இதை நான் பதிவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.